ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணத்தக்காளி கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் கூட்டுக்கு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றுவேன். 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு இருக்குல்லங்க, அப்படி 4-5 பல் பூண்டு தட்டி போட்டுக்கணும். பூண்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். மணத்தக்காளி கீரை வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி நான் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். மணத்தக்காளி கீரை கூட்டுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், இதோட சேர்த்து கடுகு உளுந்து போடுவேன். நான் பொதுவாக உளுந்தில் என்ன செய்வேன்னா, உடச்ச கருப்பு உளுந்து தான் வாங்கி சேர்ப்பேன். வெள்ளை உளுந்து போட மாட்டேன். கருப்பு உளுந்து உடச்சது கடையில் விற்கும், அந்த உளுந்தை வாங்கி தான் நான் போடுவேன். அதான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. இப்போ இதோடு சேர்த்து சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டுருவேன். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. என்ன தான் செஞ்சாலும் சின்ன வெங்காயம் வந்து ஒரு மருத்துவ குணமும் கூட, நமக்கு நல்லாவும் இருக்கும். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கு ரொம்பவும் கருக விட்டுறக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணும். மீடியமாக இருந்தால் தான் பெஸ்ட்டு. இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடுவேன், அவ்வளோதான். சீரகம் இதெல்லாம் நான் ஒன்றுமே சேர்க்க மாட்டேன். கடுகு உளுந்த பருப்பு, பூண்டு, சின்ன வெங்காயம், இவ்வளோதாங்க. இதாங்க என்னோட மணத்தக்காளி கீரை கூட்டுக்கு நான் செஞ்சுருக்கேங்க. அவ்வளோதான். இதை நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு கீரையை அள்ளி வச்சிடணும். கீரை முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இதை அள்ளி போட்டுற வேண்டியதான், அவ்வளோதான். இது நல்லா கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் உப்பு போடுவேன். என்றைக்குமே உடனே உப்பு போட மாட்டேன், கொஞ்சம் நேரம் கழித்து தான் உப்பு போடுவேன். உப்பு போட்டுட்டு மூடி வச்சிருங்க, அவ்வளோதான். நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சுருப்பீங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் தான் நான் கீரை செய்வேன். வேறு எந்த எக்ஸ்ட்ரா எதுவும் போட மாட்டேன். சீரகம், அந்த காஞ்ச மிளகாய் எதுவுமே போட மாட்டேன். ஏன்னா மணத்தக்காளி கீரைங்கிறதே வந்து வயிற்று புண்ணை ஆத்துறதுக்காக தான் நம்ம சாப்பிட்றோம். அதில் மேலும் மேலும் நம்ம காரத்தை சேர்க்கக்கூடாது இல்லை, அதுக்காக தான். வேறு எதுவுமே போட மாட்டேன். சீரகம் உடம்புக்கு நல்லது. ஆனால் எங்கள் வீட்டில் அவ்வளோவா யாரும் விரும்ப மாட்டாங்க. கீரை கூட்டுக்கு நாங்கள் சாப்பிட மாட்டோம். இந்த தண்ணி ஊற்றுறோமா, தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். அது கொஞ்சம் நல்லா சுருண்டு வரும்போது நம்ம இறக்கி உப்பு போட்டுட்டு முன்னாடியே நான் என்ன செஞ்சுட்டேன், சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு வச்சு வச்சுருந்தேன். பார்த்தீங்களா, பருப்பு முன்னாடியே பருப்பு இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா பருப்பு, தக்காளி, பச்சை மிளகா மூணையுமே போட்டு ஒன்றா தான் நான் சாம்பார் வைக்கிறதுக்கு பாயில் பண்ணிடுவேன். அதுலேருந்தே கொஞ்சம் அள்ளி வச்சிடுறது. அப்போ நமக்கு வசதியாக போயிடுச்சுல, ஒரே வேலையாக முடிஞ்சிருச்சு. இதுக்குன்னு தனியாலாம் அவிக்கிறது இல்லை.
இது கொஞ்சம் நல்லா சுண்டி வரும்போது தான் என்ன செய்வேன்னா உப்பு சேர்ப்பேன். இது இன்னும் சுண்டி வரல. சுண்டி வந்தோடனே இதில் கொஞ்சம் உப்பு போட்டேன்னா நல்லா வந்துடும். தண்ணி பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்க வேண்டியதுதான். சில டைமில் நான் பாப்பாவுக்கு நல்லது, உடம்புக்கு நமக்கும் நல்லது பாப்பாவுக்கும் நல்லது, ரெண்டு பேத்துக்கு என்ன செய்வேன்னா நல்லா கொதிச்சு வரும். வெங்காயம், பூண்டு, உப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டு தாளிக்கிறோம்ல, தாளிச்சிட்டு அப்புறம் கீரையை அள்ளி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சோன்னா உப்பையும் போடுறோமா, உப்பு போட்டு நல்லா கொதிக்கும். தண்ணி நிறையா ஊற்றுவேன். ஊற்றிட்டு நல்லா கொதிச்சோடனே அதை கொதிச்சு வரும்போது அந்த தண்ணியை இப்படியே இப்படி வச்சுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்படி எடுத்துருவேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஒரு பவுலில் வச்சுருவேன். வச்சுட்டு நானும் பாப்பாவும் வெறும் வாயிலே குடிச்சிடுறது. அது உடம்புக்கு நல்லது. அப்புறம் கீரையை நம்ம கூட்டாக வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான், நல்லா இருக்கும். கீரையை கூட்டாக வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. இந்த தண்ணியும் நம்ம வயிற்றுக்கு டைரெக்டாக போகுது இல்லை, மணத்தக்காளி அப்படி கொஞ்சம் கசப்போட தானே இருக்கும். டைரெக்டாக போடுறோன்னா மருந்து மாதிரி நினச்சி குடிச்சிக்க வேண்டியதுதான், ஒன்றுமே தெரியாது. நமக்கு வயிற்று புண்ணு இருந்தால் ஆறும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கு நிறையா ஸ்வீட்ஸு அது இதுன்னு சாப்பிட்றதுனால அதுவும் நல்லா இருக்கும் அதுகளுக்கு. அதனால் நான் இப்படி தான் அதுகளுக்கு நான் செஞ்சு கொடுப்பேன். இந்த மாதிரி டைமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா உப்பு சேர்க்கணும். இங்கே பாருங்கள், பாதிக்கு மேலே கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? கொதிச்சு நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா உப்பு சேர்க்கணும். இந்த டைமில் உப்பு சேர்த்தாதான் நல்லது நமக்கு. முன்னாடியே உப்பு சேர்த்தா கூட சரியாக வேகாதும்பாங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துடணும். உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சமாக தான் உப்பு சேர்ப்பேன். என்றைக்குமே நான் வந்து ரொம்பலாம் சேர்க்க மாட்டேன் உப்பு. என்ன அளவோ அது மட்டும் தான் போடுவேன், அவ்வளோதாங்க. உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா சுண்டி வரும். அப்படியே சுண்டி வரும்போது என்ன பண்ணுங்க, நம்ம அவிச்சு வச்சுருக்கோம்ல, நான் அவிச்ச பருப்பில் என்னென்ன போட்டிருப்பேன், தக்காளியும் பச்சை மிளகா, தக்காளி பச்சை மிளகா துவரம் பருப்பு, இது மூணையும் ஒன்றா போட்டு அவிச்சு வச்சுருப்பேன். நான் சாம்பாருக்கு இப்படி தான் செய்வேன். சாம்பாருக்கு குக்கரில் இது மூணையும் ஒன்றா சேர்த்து அவிக்கிறனால கொஞ்சோண்டு எடுத்து நான் இதுக்குன்னு கீரைக்குன்னு வச்சுப்பேன். இதுக்குன்னு தனியாக செய்ய மாட்டேன். தனித்தனியாக செஞ்சால் நமக்கு கேஸ் தாங்க சீக்கிரமாக தீர்ந்து போயிடும். ஒரே இதில் நம்ம செஞ்சு எல்லாம் ஒரே இதில் முடிச்சிட்டோம்னா கேஸும் நமக்கு சேவிங்ஸ் தானே. நான் நிறையா சமைப்பேன். ஆனால் கிட்டத்தட்ட எனக்கு 1.75 மாதம் வரும் ஒரு சிலிண்டர். ஆமாம், 1.75 மாதத்துக்கு 1.75 மாதம் வரும் எனக்கு சிலிண்டர் வர்றது. ஆனால் நிறையா தான் சமைப்பேன், நிறைய வெரைட்டி தான் செய்வேன். ஏன்னா நம்ம எல்லாமே ஒன்றா முடிச்சு வச்சுட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுக்கிட்டே நம்ம வேலை பார்த்தோம்னு வைங்க, நமக்கு கேஸ் தான் வேஸ்ட்டாக போயிடும். நான் என்றைக்குமே எல்லாத்தையும் கட் பண்ணுறது அரைக்கிறது எல்லாமே செஞ்சு வச்சுருவேன். செஞ்சு வச்சுட்டு தான் வந்து அடுப்பே பற்ற வைப்பேன். இதை நல்லா அப்படியே சுண்டி வரணும். சுண்டி வந்ததுக்கப்புறம் பருப்பை போட்டுடணும். பருப்பு போட்டதுக்கப்புறம் கடைசியாக தேங்காவை போட்டு கிளறிடணும். கிளறிட்டு கடைசியாக ஒன்றே ஒன்று சீக்ரெட் சொல்கிறேன், அதை மாதிரி செஞ்சு பாருங்கள், இன்னும் டேஸ்ட் இருக்கும்.
இப்போ பாருங்கள், கீரை பார்த்தீங்களா நல்லா சுண்டி வந்துருச்சு பார்த்தீங்களா? கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும்னா, நம்ம அவிச்சு வச்சுருக்கிற பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுருங்க. அவிச்சு வச்சுருக்கிற பருப்பை போட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். இதில் கொஞ்சம் இருக்குது, இதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படியே வலிச்சு போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டு வெந்துக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான். நாங்கள்லாம் வந்து, நான் என் வீட்டுக்காரர் தான் தொட்டுக்கிட்டு சாப்பிடுவார். நாங்கள் என்ன பண்ணுவோம், சாதத்தை இந்த கீரை கூட்டிலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு, நான் தான் சொன்னேன்ல, நெத்திலி கருவாடு ஃப்ரை பண்ணிடுவேன். நெத்திலி கருவாடு ஃப்ரை பண்ணி இதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, பீன்ஸு பொரியல் செய்ய போகிறேன். பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு அடுத்த ரெசிபி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு தேவையான மசாலாவும் நான் வந்து உங்களுக்கு எப்படி என்னென்ன போட்டு அரைக்கணும்னு சொல்கிறேன், பாருங்கள். இந்த மாதிரி அதை அடுத்த இதில் பேசலாம் அதை பற்றி. இங்கே பார்த்தீங்களா, பருப்பு போட்டோன்னே இப்படி ஆகிடும். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் போட்டுருவோம். தேங்காய் கொஞ்சம் போட்டுட்டு அவ்வளோதான். தேங்காய் நான் வந்து மிக்சியில் அடித்து தான் போடுவேன். நிறையாவே தேங்காய் சேர்க்கலாம், ஓரளவுக்கு லிமிட்டாக சேருங்க போதும். சேர்த்தாச்சா? அவ்வளோதான், இதான் முடிஞ்சிச்சு. நான் இப்படி தான் எங்கள் வீட்டில் கூட்டு செய்வேன். வெறும் 2 கரண்டி நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். 2 கரண்டி நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் கிட்டத்தட்ட ஒரு 20 வெங்காயத்துக்கு மேலே போடுவேங்க. 20-30 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு போட்டுருவேன். நீங்கள் சின்ன வெங்காயம், பூண்டை இடித்து போடுங்க, முழுசாக போட்டுறாதீங்க. பூண்டை நல்லா இடித்து தட்டிட்டு அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 20-30 பல் 20-30 இது போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். வேறு எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, பூண்டு, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், அவ்வளோதான். இதை போட்டு நல்லா செஞ்சுட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு கீரை அள்ளி வச்சு கொஞ்சம் வேக விட்டுட்டு பருப்பு, தக்காளி, பச்சை மிளகா போட்டு அந்த காம்பினேஷனையும் அதில் ஊற்றிட்டு கடைசியாக ஃபைனலாக நம்ம வந்து தேங்காவையும் துருவி போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டு வேகும். ஃபைனலாக சொன்ன மாதிரி இப்போ என்னென்னா, நான் இப்படி தான் செய்வேன். நல்லெண்ணெய் வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் லைட்டாக சரிங்களா, அப்படி மேலே அப்படியே ஊற்றிடுவேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட கீரை கூட்டு ஃபினிஷு. நீங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க, இல்லைன்னா கடைசியாக அந்த எண்ணெய் ஊற்றுற ஆப்ஷனை வேணால் ஒமிட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இதான் எங்கள் வீட்டு கீரை கூட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாய்.